அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين يجتنبون كبائر الإثم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், பெரும் பாவங்களையும் மானக்கேடானவற்றையும் தவிர்த்து கொண்டு தாம் கோபம் அடையும் பொழுதும் மன்னிப்பார்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு சுட்டி காண்பிக்கின்றான். பொதுவாகவே கோபத்தை அடக்குவது, கட்டுப்படுத்துவது ஒரு மிகப்பெரிய ஒரு குணமாகும். ஏன்னா யார்கிட்டையும் கோபம் வந்துச்சுன்னா சுலபமாக அது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா தன்னுடைய உணர்ச்சி வசத்தில் என்ன செய்வாங்க, எல்லா விதமான வார்த்தைகளையும் கொண்டு பேசுவாங்க. ஏன்னா அது கோபத்தினுடைய ஒரு உச்சகட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அதை அடக்குவது என்பது, கட்டுப்படுத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு குணமாகும். இந்த சிறப்பை பேசுவது வந்து மிக இலகுவானது தான். கோபம் கொள்ளாதீங்க, கோபத்தை தவிர்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவது என்ன மிக இலகுவானது தான். ஆனால் நடைமுறையில் கொண்டு வருவது தான் மிக கடினமானது. கோபம் கொள்ளாதீங்கன்னு சொல்லக்கூடியவர்களுடைய உள்ளத்திலும் கூட சில சமயங்களில் கோபம் ஏற்பட்டது அன்பானவர்களே. ஏன்னா அந்த சூழ்நிலைகள் அவ்வாறு நம்மை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிலைகளில் நாம் என்ன செய்கிறோம், கோபப்படக்கூடியவங்களாக இருக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த கோபத்தை கட்டுப்படுத்தும் குணம் ஊறி போயே இருந்தது. எல்லாவற்றையும் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை உடையவர்களாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை வாழ்ந்திருக்கிறாங்க. தனக்கு ஏற்பட்ட துன்பங்கள், துக்கம், வேதனை, சோதனைகள் இவைகள் அனைத்தும் பிற மனிதர்களால் கொடுக்கப்பட்டும் கூட அந்த நிலைகளில் யாராக இருந்தாலும் என்ன செய்வாங்க, கோபம் அடையத்தான் செய்வாங்க, துக்கம் அடையத்தான் செய்வாங்க, வேதனை அடையத்தான் செய்வாங்க.
அது சார்ந்த நிலைகளை ஏற்படுத்திய மனிதனை பார்க்கும் பொழுதெல்லாம் மனிதர்களுக்கு கோபம் ஏற்படும். பாதிக்கப்பட்ட மனிதருக்கு என்ன செய்யும்? கோபம் ஏற்படும். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு என்ன செய்வாங்க? பேசி விடுவார்கள். அந்த கோபத்தினுடைய விளைவு வேறு விதமாக கூட ஆகிவிடலாம். ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மைகள் அப்படி அல்ல. மாறாக எல்லா வகையிலும் தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அதிகமாகவே இருந்தது. வரலாற்று குறிப்பில் ஒரு செய்தியை நாம் பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை மகளார் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மக்காவிலிருந்து என்ன செஞ்சாங்க? மதீனாவிற்கு ஒட்டகத்தில் ஹிஜ்ரத் செய்து கொண்டிருந்த பொழுது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஒட்டகத்தில் என்ன செஞ்சாங்க? ஹிஜ்ரத் பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் வழியில் ஹப்பாப் இப்னு அஸ்வத் ஹப்பாப் இப்னு அஸ்வத் என்பவன் வேகமாக ஈட்டியால் அடித்து விட்டான் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை. அப்படி அடித்ததினுடைய விளைவாக ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒட்டகத்திலிருந்து கீழே விழுந்து விடுகின்றார்கள். அவர்களின் அந்த கீழே விழுந்ததனுடைய விளைவாக அவர்களின் கர்ப்பம் கலைந்து விட்டது. இந்த துக்கம் தாழாமல் சிறிது நாட்களிலேயே மரணமாகியும் விட்டார்கள். நம்முடைய கர்ப்பம் கலைந்து விட்டதே அப்படிங்கிற ஒரு துக்கத்தினுடைய அந்த கவலையிலேயே என்ன செஞ்சிட்டாங்க, கொஞ்ச காலத்துல சிறிது நாட்கள்ல மரணம் அடைந்தும் விட்டார்கள். இந்த செய்தி அறிந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் கோபம் அடைந்தாங்க. தம் பிள்ளை இல்லையா, யாருக்கா இருந்தாலும் கோபம் வரத்தான் செய்யும். நம்முடைய பிள்ளைகளை யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒரு சுடும் சொல் சொல்லிவிட்டாலோ அல்லது அடித்து விட்டாலோ நாம் என்ன செய்வோம்? என் பிள்ளையா நீங்க பேசுனீங்க, என் பிள்ளையா நீங்க அடிச்சீங்க, உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்முடைய பிள்ளையினுடைய விஷயத்துல நாம் என்ன செய்வோம்? ரொம்ப கோபப்படுவோம். அதே போன்று மனிதனுடைய இயல்பாக இருக்கக்கூடிய அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மகளுக்கு நிகழ்ந்த அந்த நிகழ்வு, அவர்களுடைய பிரிவு, அவர்களுடைய மரணம் என்ன செய்தது? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கோபமடைய செய்தது. மேலும் துக்கம் அடைந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்பொழுதெல்லாம் இந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வருமோ அப்பொழுதெல்லாம் அழுது விடுவார்கள். என் பிள்ளைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை ஆகிவிட்டதே, இப்படிப்பட்ட மனிதர் இவ்வாறெல்லாம் துன்புறுத்தி என்னுடைய பிள்ளையும் அதே போன்று அவர் சுமந்து கொண்டிருந்த குழந்தை செல்வமும் இறந்து என்னுடைய பிள்ளையும் இழந்து விட்டேனே என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் இந்த சம்பவம் இந்த சம்பவம் ஞாபகத்திற்கு வருமோ அப்பொழுதெல்லாம் என்ன செய்வாங்களா, அழுது விடுவார்கள். ஆனால் எப்போது ஹப்பாப் இப்னு அஸ்வத் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து மன்னிப்பு கேட்டாரோ அப்போதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்து விட்டார்கள். தம்முடைய மகளுக்கு செய்த அந்த தீய செயலையும் கூட மறைய மறந்து அவர்களுக்கு மன்னிப்பு என்ன செஞ்சாங்க, அந்த தீனுல் இஸ்லாத்தில் இணைந்தால் எந்த ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதாக இஸ்லாம் கூறுகின்றதோ அப்படிப்பட்ட பாதுகாப்பையும் மன்னிப்பையும் வழங்கி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய கோபத்தை தடுத்து கொண்டார்கள், கட்டுப்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறத நாம இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. இதே போன்றுதான் வஹ்ஷ் இப்னு ஹர்ப் உஹது போரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரியமான சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஷஹீதாக்கியவர். வஹ்ஷ் இப்னு ஹர்ப் அவங்க என்ன செஞ்சாங்க, ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஷஹீதாக்கியவர்கள். வஹஷ் அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், புகாரினுடைய ஹதீஸ்ல நாம் பார்க்கிறோம், வஹஷ் இப்னு ஹர்ப் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் ஈட்டியால் எறிந்தேன் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மீது, அவரது தொப்புளுக்கு அருகில் குத்தி குடலை கிழித்து அவரது மர்மஸ்தானத்தின் பக்கம் வெளியானது என்பதாக வஹஷ் இப்னு ஹர்ப் அவர்கள் என்ன செய்றாங்க, ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஷஹீதை பற்றி என்ன செய்றாங்க, விவரிச்சு காட்டுறாங்க. இந்த நிலையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிலையை கண்டு அடையாத துயரம் கிடையாது. அந்த அளவிற்கு துயரத்திற்கு அளவே இல்லை. அந்த அளவிற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய சிறிய தந்தையினுடைய மரணத்தை, அந்த நிலையை பார்த்து மிகவும் வேதனை அடைந்தார்கள். ஒவ்வொரு நாளும் துயரம். எனினும் வஹஷி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு வந்த பொழுது அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை மனப்பூர்வமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு பின்னர் வஹஷி அவர்களிடம் தமது சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொலை செய்த முறையை கேட்டார்கள். நீ எப்படிப்பா கொலை செஞ்ச என்னுடைய சிறிய தந்தையை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
உஹது யுத்தத்துல ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லக்கூடிய என்னுடைய சிறிய தந்தையை நீங்க எப்படி கொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது வஹஷி அவர்கள் மேலே கூறப்பட்டது போலேயே என்ன செஞ்சாங்க, விளக்கி கூறினார்கள். நான் இப்படித்தான் என்ன செஞ்சேன், ஈட்டியால எரிஞ்சேன். அப்படி எரிந்த பொழுது அவர்களுடைய தொப்புளை துளைத்து அது குடலை கிழித்து அவர்களுடைய மர்மஸ்தானத்தின் பக்கம் வெளியானது என்கின்ற ஒரு செய்தியை விவரித்து என்ன செஞ்சாங்க, வஹஷி அவர்கள் மேலே குறிப்பிட்டது போன்று என்ன செஞ்சாங்க, கூறினாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியை கேட்டு அப்படியே அழுது விட்டார்கள். தம்முடைய சிறிய தந்தைக்கு ஏற்பட்ட அந்த அவல நிலையை கண்டு என்ன செஞ்சாங்க, அழுது விட்டாங்க. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹஷியிடம், உன்னுடைய குறைகள் மன்னிக்கப்பட்டு விட்டது, நீங்க எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்களோ அப்பொழுது உங்களுடைய குறைகள் எல்லாம் என்ன செய்யப்பட்டு விட்டது, மன்னிக்கப்பட்டு விட்டது. என்றாலும் எனக்கு முன்னால் நீங்க என்ன செய்யாதீங்க, வராதீங்க, எனக்கு முன்னால நீங்க வராதீங்க. உங்களை பார்த்தால் என்னுடைய பிரியமான சிறிய தந்தை ஷஹீதான ஞாபகம் எனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது, அந்த துக்கம் என்னை வாட்டிக்கொண்டே இருக்கின்றது. அதனால நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் மறைவா இருந்துகிடுங்க அப்படிங்கிற ஒரு செய்தி என்ன செஞ்சாங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹஷ் இப்னு ஹர்ப் அவர்களிடத்தில் குறிப்பிட்டார்கள் என்பதாக வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இது ஒரு மனிதனுடைய அந்த கோபத்தை எப்படியெல்லாம் தடுக்கணும், மிகப்பெரிய ஒரு சோதனைகள், துக்கம், வேதனைகள் நம்மை வந்து அடைந்த பொழுதிலும் கூட நாம் என்ன செய்யணும், நம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்தணும். அதுதான் மகத்தானது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் தங்களின் மகள் இறப்பிற்கு காரணமாக இருந்தவர், தங்களின் பிரியமான சிறிய தந்தையின் கொலை செய்தவர் இருவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேட்ட ஒரே காரணத்தினால் தம்முடைய கோபம், வெறுப்பு, துக்கம் எல்லாவற்றையும் மறந்து மன்னிப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல அன்பானவர்களே. அப்படிப்பட்ட மன்னிப்பை வழங்கியவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் உயர்ந்த குணத்தின் காரணமாக இவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம் அன்பானவர்களே. ஆக உலகில் வாழக்கூடிய தருணத்தில் நமக்கு முன்னால் எத்தனையோ விதமான செயல்பாடுகள், சில சம்பவங்கள் நம்மை கோபமடைய செய்யலாம். ஆனால் அதற்கு மேலாக மன்னிக்கக்கூடிய நற்குணம் ஒரு மனிதனிடத்திலே எந்த அளவிற்கு இருக்க வேண்டும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறையின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அத்தகைய மன்னிக்கும் நற்குணத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.